TNPSC போட்டித் தேர்வுகளுக்கு வணக்கம். குறிப்பாக குரூப் 2 நான் ஓடி போஸ்ட்டுக்கு ஜோன் ஆஃப் கன்சிடரேஷன் வந்திருக்கிறவங்களுக்கு வணக்கம். காலையிலேருந்து நிறைய ஃபோன் கால்ஸுங்க, மெசேஜ், கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால என்னால் ரிப்ளை பண்ண முடியல, வீடியோவும் போட முடியல. எஸ் கொடுக்குறதா நோ கொடுக்குறதா அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய ஒரு இது போயிட்டுருக்கு. ஏன்னா நேற்று இரவு ஒரு 10-11 மணிக்கு இதை அப்லோட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேங்க. ஓகே, டேரெக்டாக மேட்ருக்கு வந்துடுறேன். எஸ் கொடுக்குறதா நோ கொடுக்குறதா? அதாவது வந்துட்டுங்க, மொத்தமாக வந்துட்டு 483 பேரை வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே ஓட்டிக்கு செலக்ட் ஆகியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டாங்க. அதில் 324 பேர் 25 பேரை இன்டர்வியூ பண்ணாங்க. Then second phase of interview அந்த ஃபில் ஆகாத Special Branch Assistant போஸ்ட்டுக்காக second phase of interview call பண்ணாங்க. அதில் ஒரு 102 பேரை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த 483 ப்ளஸ் அந்த 102 505 பேர் இப்போ டாப் லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த 505 பேரில் 132 பேர் மட்டும்தான் போஸ்ட்டை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 373 பேர் வந்து 370 பேர் வந்து இன்னும் அந்த டாப் லிஸ்ட்டில் இருக்காங்க, வெயிட்டிங் ஃபார் நான் ஓடி. இப்போது எஸ் கொடுக்குறதா நோ கொடுக்குறதா? இப்போது ஒரு உதாரணத்துக்கு, இப்போது நீங்கள் ஒரு 400வது இடத்துல இருக்கீங்க, ஒரு 500வது இடத்துல இருக்கீங்க, அல்லது ஒரு 700வது ரேங்க்கு 800வது ரேங்க்கு அப்படி இருக்கீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா இப்போது தேர்டு ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எஸ்ன்னு நீங்கள் கொடுத்துட்டாலே உங்களுக்கு இந்த போஸ்ட் கன்ஃபார்மா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாதுங்க. எஸ்ன்னு கொடுத்தவங்கள அதில் டாப் மார்க்கிலிருந்து டிசெண்டிங் ஆர்டரில் எடுத்து இந்த 29 போஸ்ட்டுக்கு, அது 1:2 இருக்கலாம் அல்லது 1:3 இருக்கலாம், உங்களுக்கு கூப்பிடுவாங்க. ஒரு 60 பேர்த்தையோ அல்லது ஒரு 90 பேரையோ இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கூப்பிட்டு அவங்களுக்கு இன்டர்வியூவில் ஒரு மார்க்கை போடுவாங்க. இப்போ இந்த ரெண்டு மார்க்கையும் கிளப் பண்ணி அதில் யார் டாப் வராங்களோ அவங்களாம் இந்த 29 போஸ்ட்டை எடுக்க வைப்பாங்க. இப்போது இந்த ப்ராசஸில் நீங்கள் ஒரு ஏற்கனவே இருக்கிற அந்த 473 டாப் கேண்டிடேட்டு அதை விட்டுருங்க. நீங்கள் ஒரு 400வது இடத்துல இருக்கிறீங்க, 500வது இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இந்த சூழ்நிலையில் எஸ் கொடுத்து உங்களுக்கு இன்டர்வியூவும் கண்டக்ட் பண்ணி உங்களை கவுன்சிலிங் கூப்பிட்ட அந்த ஸ்டேஜில் அங்கே போயிட்டு இல்லை நான் வந்து நான் என்ட்ரி போஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாதுங்க. அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஸோ இது அவனே சொல்லியிருக்கான் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் எஃபர்ட் அப்படின்னா என்னது, fourth phase of interview, fourth phase of கவுன்சிலிங்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த ப்ராசஸ்லேயே இதை முடிச்சிடணும் அப்படின்னு, இந்த 29 போஸ்ட்டையும் ஃபில் பண்ணிடணும் அப்படிங்கிறதுல முனைப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ அப்போது டாப்பில் இருக்கிற கேண்டிடேட்ஸ் நீங்கள் எஸ் கொடுத்துட்டு நீங்கள் உங்களை இன்டர்வியூக்கு அவன் நேர்முக தேர்வு நடத்தி அந்த கவுன்சிலிங்கில் போயிட்டு இல்லை நான் நான் இன்டர்வியூ போய்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு 3000வது இடத்துல இருக்கீங்க, அல்லது ஒரு 4000 ரேங்க்குக்கு பின்னாடி இருக்கீங்க, ஒரு 6000 ரேங்க்குக்கு பின்னாடி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற எஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன்னால் எந்த ஒரு விளைவும் ஏற்பட போகிறது இல்லை. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷனை எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எஸ் ஆர் நோ அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு அவன் யார் யாருக்கெல்லாம் அனுப்பியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த கேட்டகரியில் அந்த special branch assistant post fill ஆகாமல் இருக்கோ அந்தந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ அப்போது யாரெல்லாம் எஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும்தான் டிசெண்டிங் ஆர்டரில், மார்க் வைஸ் டிசெண்டிங் ஆர்டரில் அவன் இன்டர்வியூக்கு கூப்பிட போகிறான். ஸோ இந்த 29 போஸ்ட்டை எப்படியாவது இந்த ப்ராசஸில் அவங்க ஃபில்லப் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம 400வது இடத்துல இருக்கிறோமா, 500வது இடத்துல இருக்கிறோமா, 6000வது இடத்துல இருக்கிறோமா, 9000வது இடத்துல இருக்கிறோமான்னு தான் நம்மளுக்கே தெரியாது. அதுதான் அவன் எப்படி பேப்பரை திருத்தியிருக்கிறான் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியாது. சப்போஸ் நம்மளுக்கு கன்ஃபார்மாக ஓகே தெரியும், எப்படியும் வந்துட்டு நம்ம டாப்பில் தான் இருப்போம் அப்படின்னு தெரிஞ்சோம்னா கான்ஃபிடெண்ட்டாக நம்ம எஸ் கொடுக்காம பேசாமல் இருந்துடலாம். அதாவது எதுவுமே கொடுக்கலனாலும் அது நோன்னு கொடுத்ததாக தான் அர்த்தம். அல்லது நம்ம நோன்னு எக்ஸ்பிளிசிட்டாக சொல்லலாம், அல்லது எதுவுமே பண்ணாம விட்டுறலாம். பட் நம்மளுக்கு தான் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு தான் தெரியாது. ஏன்னா எத்தனையோ பேர் நல்லா எழுதியிருக்கிறோம், எனக்கு ஓட்டி லிஸ்ட்லேயே வரலையே அப்படிங்கிறது தான் ஏன்னு தெரியாமல் இருக்காங்க. ஸோ அப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம எத்தனாவது இடத்துல இருப்போம் அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாத இந்த சூழ்நிலையில் நீங்கள் எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுக்கலாம். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனுங்க, இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். எஸ் கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் டாப்பில் இருந்தீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு தென் கவுன்சிலிங்கில் வந்துட்டு இல்லை நான் வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு லேகிங் பாயிண்ட் இருக்குது, அதை மறுக்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும். எந்த வேலையுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இது இன்ஃபேக்ட் இந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டுங்கிற இந்த போஸ்ட்டு நல்ல போஸ்ட்டுங்க, நல்ல போஸ்ட்டு, நல்ல சேலரி. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி இது வந்து இதில் இருக்க ஒரே ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 80 to 90% the possibilities of work place வந்து அது சென்னையாக தான் இருக்கும். அதுதான் இது குறித்து இந்த போஸ்டினுடைய நேச்சர் என்ன, அதில் ப்ரொமோஷன்ஸ் எப்படி இருக்கும், தென் லீவு கிடைக்குமா, ஃபர்தராக படிக்க முடியுமா என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக நான் வந்துட்டு ஒரு இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்னுடைய நேச்சர் என்ன, தென் அதனுடைய ஒர்க் பிளேஸ் என்ன, அதனுடைய ப்ரொமோஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். So in my personal opinion இது ஒரு நல்ல சர்வீஸ். லெவல் 18 நினைக்கிறேங்க, பே ஸ்கேல் வந்து 18. அப்படின்னா வந்து இது சப் ரெஜிஸ்ட்ராரு, தென் ப்ரொபேஷனரி ஆஃபீஸர், இந்த போஸ்ட்டுக்கு இணையான salary. Even municipal commissioner, then அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வர்றது எல்லாமே அதுக்கு கீழே இதுக்கு கீழே தான் வருது. ஸோ நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் அதில் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து 80 to 90% even though commissioner office வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 இடத்துல தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் 3 சென்னையில் இருக்குது, மித்த 6 வந்து வெளியே இருக்குது. அது எங்கெங்கே இருக்குது என்னங்கிறது எல்லாமே அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ 80 to 90% நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் டிஜிபி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ சென்னையிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் சொந்த மாவட்டத்தை விட்டு நீங்கள் வந்து சென்னையில் வந்து ஒரு சென்னை வாசியாக மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு இதே தவிர, ஒரு டார்க் ஏரியாவே தவிர மற்றபடி இந்த போஸ்ட் நல்ல போஸ்ட். ஸோ இப்போது நீங்கள் எஸ் அப்படின்னு நீங்கள் கொடுக்கறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது வந்து நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீடியோவையும் பாருங்கள். இன்னும் நம்ம தோழர்கள் நிறைய பேர் இதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க, அதையும் பாருங்கள், அனலைஸ் பண்ணுங்கள். நான் இன்ஃபேக்ட் அந்த வீடியோவை நான் போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அதை பற்றி தரவாக அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய, டிஜிபி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய, அதற்கு மேல் ஹைரார்க்கியில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்கிட்டயே விசாரித்து தான் அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். அதில் கொடுத்துருக்கிற தகவல்கள் 100க்கு 100 எக்ஸாக்டாக நான் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுங்க. ஸோ எஸ் கொடுத்துருங்க. இதில் இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் டைம் TNPSC வந்துட்டு இந்த group1 interview நடத்தி முடிச்சிருவாங்க. இந்த மந்த் எண்டில் நடக்க போகுது. தென் அந்த அன்னைக்கே மார்க்கை போட்டுருவாங்க. மார்க்கை போட்டப்பே தெரிஞ்சிடும் யாரெல்லாம் வந்து இந்த குரூப் 2ல் மெயின்ஸ் எழுதிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ போஸ்ட்டையும் செலக்ட் பண்ணிவிட்டு அல்லது நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்க அதில் எப்படி ஒரு 30-40 பேர் அதில் போயிடுவாங்க. ஸோ அதனால் இது ஒரு நல்ல மூவ் தான். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். TNPSC இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட் எடுத்தோன்னே group 2 interview, then group 1 interview, then group 1க்கான கவுன்சிலிங்கை முடிச்சுட்டு இதை போட்டிருக்கலாம்னா பரவாயில்ல, இப்போவாது அதை சுதாரிச்சுக்கிட்டு பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக என்னென்னா குறைஞ்சது ஒரு 30-40 பேர் குரூப் 1ல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது அவன் சொல்கிற டேட் கரெக்டாக மேட்ச் ஆகி வருது. ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் அப்படின்னு, ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் நான் நோட்டிக்கான மார்க்கை நாங்கள் வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது ஏப்ரல் ஃபஸ்ட் வீக் வந்து ஈவன் செகண்ட் வீக் கூட ஆகட்டுமே. இது நான் ஏன்னா ஆல்ரெடி 3 வருஷத்தை நீங்கள் இந்த குரூப் 2க்காக நீங்கள் வேஸ்ட் பண்ணி காத்திருந்து எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் ஒரு 2 அல்லது 3 வாரங்கள் தானே. ஸோ எஸ் கொடுக்கறது என்னுடைய பர்சனல் வியூவில் நல்லது அப்படின்னு தோணுது. ஏன்னா நீங்கள் எஸ் கொடுத்துட்டதுனால மட்டுமே உங்களுக்கு வந்துட்டு இந்த போஸ்ட்டில் தான் உங்களுக்கு போய் ஃபிட்டின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த எஸ் கொடுத்ததில் டாப் மார்க்கை தான் கூப்பிட போகிறாங்க. அந்த டாப் மார்க் எடுத்தவங்க இன்டர்வியூ மார்க்கையும் சேர்த்து டாப்பில் வரும்பொழுது அந்த சூழ்நிலையில் அவங்க வந்துட்டு எனக்கு இது வேண்டாம், நான் இன்டர்வியூ, அது ஒன்று தான் அதில் இருக்கிற இது. மற்றபடி நீங்கள் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.